பாராளுமன்ற தேர்தலின் சார்பாக
அ.ம.மு.க வேட்பாளர்
அங்கு வகிக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற வேட்பாளர் Trichy மாநகர செயலாளர் அன்பு சகோதரர் SENTHILNATHAN அவர்கள், அவர் தேர்தல் பணியை துவங்கி வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே தான் வெற்றி பெற்றால் இந்த நாடாளுமன்ற பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் நகரப்பகுதி மக்களுக்கும் கிராம பகுதி மக்களுக்கும் என்னென்ன பணிகள் செய்வேன், நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதிமொழியை தெரிவிக்கும் வகையிலே அந்த உறுதிமொழியை உங்கள் மூலமாக வாக்காளர்களிடம் சென்று சேர்க்க அவர் விரும்புகிறார்.
ஏஎம்எம் ஏஎம்எ AMMK கேண்டிடேட்.
அதன் வாயிலாகத்தான் இன்றைய தினம் பத்திரிகை நண்பர்களுடைய பத்திரிகை சந்திப்பு நடைபெறுகிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வேட்பாளர் திரு SENTHILNATHAN அவர்கள் அவருடைய கோரிக்கையை முன்வைத்து உங்களிடம் பேசுவார்.
ஜனநாயகத்தின் நான்காம் தூணான பத்திரிகையாளர்களுக்கு எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எல்லாருமே ஏற்கனவே பழக்கமானவங்க தான், நம்ம ஊருக்காரங்க தான். ஏன்னா பல தடவை பல பேர் கேட்டாங்க, ஏன் இன்னும் நீங்கள் யாரையும் பார்க்கலன்ட்டு. ரொம்ப ஷார்ட் ஸ்பேன். எனக்கு வேட்பாளராக திரு மக்கள் செல்வர் அவர்கள் தேசிய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அறிவித்தது வந்து இருபத்தி நாலு வந்து இன்னைக்கு பன்னெண்டு நாள் தான் ஆயிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த, பலம் வாய்ந்த மண்ணின் மைந்தர்களால் உருவாக்கப்பட்ட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் அனைவரையும் சந்தித்து, மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளையும் ஒருங்கிணைத்து என்னோட டூர் பிளான் போடுறதுக்கு இந்த பத்து நாள் தேவைப்பட்டது. அதனாலதான் முதல் வேலையாக உங்களை எல்லாத்தையும் சந்திச்சேன். நான் இதுக்கு நடுவில் சில ஏரியாவுக்கும் போயிட்டு வந்திருக்கேன். முதற்கட்டமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் SENTHILNATHAN ஆகிய என்னோட மேனிஃபெஸ்டோ தேர்தல் வாக்குறுதிகள். ஏன்னா நம்ம TRICHY யிலே சுற்றிட்டு இருக்காரு, அதனால இங்கே என்னென்ன தேவைகள்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஒரு பாராளுமன்றம் உறுப்பினர் கடந்த இருபது வருடங்களாக செய்ய தவறியது என்னங்கிறது தெரியும். அதே மாதிரி மக்களோட எதிர்பார்ப்புகள் தெரியும். அந்த வகையில தனிப்பட்ட முறையில எங்களோட மேனிஃபெஸ்டோ இது. இதை உங்கள் வாயிலாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டேன். அதனாலதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அதே போல கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவரோட கருத்துக்களையும் கேட்டு திரும்ப பன்னெண்டாம் தேதி ஒரு கம்பேக்டான ஒரு மேனிஃபெஸ்டோ ரெடி பண்றோம், தேர்தல் அறிக்கை. அது முற்று அது வந்து முழுமையடைந்தது. இது தனிப்பட்ட முறையில என்னோடது, இன்னும் அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. இது ஏன் இதை இப்போ கொண்டு சேர்க்கிறோம்னா, ஒரு இடத்துக்கு போகும்போது பல விஷயங்கள் நம்ம தனித்தனியாக பேசுவோம், உங்கள்கிட்ட கொண்டு போது எளிதாக கொண்டு சேர்ப்பீங்கிற முறையில தான் இதை நான் ரிலீஸ் பண்றேன். இது இந்த தனிப்பட்ட என்னுடைய தேர்தல் அறிக்கையை எங்கள் தலைமை நிலைய செயலாளர், புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தொட்டியம் ராஜசேகர் அவர்கள் வெளியிட, முன்னாள் அமைச்சர் அதிமுக உரிமை மீட்பு குழு
ரவீனா கொஞ்சம்
பொதுச் செயலாளர் திரு முன்னாள் அமைச்சர் வெல்லம்பட்டி நடராஜன் அவர்கள் பெற்றார்.
அண்ணே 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 அண்ணன் சரி. டேய் பெருமாள்.
உங்களை தவிர்த்து யாருமே பார்க்கலப்பா. இவ்வளவு கேமரா இருக்கும்போது உங்களை விட்டு வேற எங்க பார்ப்பானாங்க?
போதும், ஓகேண்ணா. ஓகேண்ணா. அண்ணா கொடுத்துக்கலாம். நீங்கள் நீங்கள் பேசுங்கண்ணா, அப்படியே கொடுத்துடலாம். இல்லை உட்காந்துருங்க, உட்காந்துருங்கண்ணா. அண்ணே அண்ணே வாங்க, அப்படி வாங்க, அப்புறம் கொடுத்துடலாம் வாங்க.
நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் நான் கொடுக்கும் வாக்குறுதிகள் மேனிஃபெஸ்டோ கொஞ்சம் படிச்சிடுறேன், கொஞ்சம் ஷார்ட்டாக ஸ்பீடாக முடிச்சு விட்டுறேன். முதல் கட்டமாக மக்களை பாராளுமன்ற உறுப்பினரோ இந்த பாராளுமன்ற உறுப்பினரை மக்கள் அணுகுதல் எவ்வாறு வேண்டும்னா, கடந்த இருபது வருடமாக பாராளுமன்ற உறுப்பினரை நான் பர்சனலாக நானே சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நம்ம சந்திச்சதில்லை. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலத்தில் பலர் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவராக இருந்ததால் மக்கள் தொடர்பு கொள்ள முடியாமல் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகினர். இம்மண்ணின் மைந்தனாக இருக்கும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பிறகு மக்கள் எளிதில் அணுகக்கூடிய வகையில் நாடாளுமன்ற தேதிகளை தவிர்த்து நாடாளுமன்ற தேதிகளை தவிர்த்து மற்ற தேதிகள் மக்களின் குறைகளை தீர்க்க தொகுதியில் செயல்படுவேன். TRICHY, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டையில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் நாடாளுமன்ற பிரதிநிதி அலுவலகம் அமைக்கப்படும். மேலும் வாரத்தின் இரண்டாம் நாளான செவ்வாய்க்கிழமை அன்று மக்களின் குறை தீர்க்கும் நாளாக ஆறு அலுவலகங்களும் சுழற்சி முறையில் அனுசரிக்கப்படும். ஏன்னா நான் இங்கே ஒரு லோக்கல் உள்ள ஆள் தானே, என் பசங்களை இன்ன வரைக்கும் நான் தான் ஸ்கூலில் விட்டுட்டு இருக்கேன். எட்டரை மணி ஸ்கூலில் விட்டேன்னா வந்து ஆஃபீஸில் உட்காருவேன். இனிமேல் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. தொடர்ச்சியாக நம்ம சந்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முதல் வேலிட் பாயிண்ட், இந்த பாயிண்ட் முதல்ல வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மீட் பண்ணணும் பப்ளிக்கை, பப்ளிக் நம்மளை மீட். அடுத்தது ஐடி. நான் பேசிக்கலாக ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். என்ன காரணத்துக்காக சாஃப்ட்வேர் வேலையை விட்டுட்டு நான் இங்கே வந்தேங்கிறதுக்கு என்னால் என்ன முடியுங்கிறது தகவல் தொழில்நுட்பம் தான். குறிப்பாக புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், TRICHY மாவட்டங்களில், சொல்லப்போனால் கந்தர்வக்கோட்டையில் உள்ள மாவட்டங்கள் மிகவும் பின்தங்கிய மாவட்டம். பல பேர் இப்போ நான் என்னை முதற்கொண்டு இந்த பெங்களூர், சென்னை தான் நம்ம போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதெல்லாம் விட்டுட்டு நான் ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த ஒரு வருஷம் மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சேன். இதுக்கெல்லாம் காரணம் இங்கே தகவல் தகவல் தொழில்நுட்பம் ஐடி பார்க் இல்லாத காரணம் தான். எனவே நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் சுமார் பத்தாயிரம் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பயனிடும் வகையில் பல மெட்ரோ நகரங்களில் உள்ளது போல மென்பொருள் மென்பொருள் நிறுவனங்களை முன்மாதிரியாக கொண்டு திருச்சியிலும் புதுக்கோட்டையிலும் பெரும் பொருட்செலவில் ஐடி பார்க் மத்திய அரசின் ஆதரவோடு அமையப்பெறும். இதற்கு முக்கியமான காரணம் என்ன, கண்டிப்பாக மத்தியிலே மூன்றாவது முறையாக திரு மோடிஜி அவர்களின் ஆட்சி தான் அமையப் போகிறது.
அப்ப அதற்குள்ள இணக்கமாக உள்ள கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இது கண்டிப்பாக செய்ய முடியும். பசுமை பூங்கா, உலகத்தரம் வாய்ந்த உள்கட்டமைப்புடன் திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பசுமை பூங்கா அமைக்கப்படும். இதில் முக்கிய அம்சமான பாலின சமத்துவத்தை முன்பெறும் மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். ஏற்கனவே இப்ப கார்பரேஷன் உதாரணத்துக்கு திருச்சியில பஞ்சப்பூர்ல வந்து ஒரு ஈகோ பார்க் இருந்தது. அதை இப்ப எடுத்துட்டு மார்க்கெட் போறதா நான் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். தனிப்பட்ட மாவட்ட உறுப்பினராக ஒரு சிங்கிள் மேனா என்னால் அப்ஜெக்ட் பண்ண முடியாம பண்ணியிருக்கேன். ஏன்னா பசுமை பூங்கா உருவாக்குறது வந்து it's huge task, ரொம்ப பெரிய வேலை அது பசுமை பூங்கா. அது திருச்சி போன்ற இந்த உஷ்ணமான, இப்ப நம்ம பாக்குறோம் இந்த உஷ்ணமான பகுதியில பசுமை பூங்காங்கிறது உலக நாடுகள் எல்லாமே கட்டடங்களை அழிச்சிட்டு பசுமை பூங்கா உருவாக்குது. ஆனா நம்ம திருச்சியில அன்பார்ச்சுனேட்லி பசுமை பூங்காவை அழிச்சிட்டு மார்க்கெட் கொண்டாட முதல் வேலையாக மக்களின் ஒத்துழைப்போடு, மத்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு அதை தடுத்து நிறுத்தி பூங்காக்களை உருவாக்கும். மூன்றாம் இடத்தில் இப்போ வந்து திருச்சி இருக்கு தூய்மை நகரம். அதை மூன்றாம் மூன்றாம் இடத்தில் இந்திய இருக்கும் தூய்மையான நகரமாக இருக்கும் திருச்சி மாவட்டம் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பிறகு முறைகள் செய்து முதலிடத்திற்கு தரம் உயர்த்தப்படும். இதில் முதல் முழு முதற் காரணமான அதிகாரிகள், சமூக பயனாளர்கள் மற்றும் முதல்நிலை அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் அங்கீகரிக்கப்படுவார்கள். ரெண்டு மணி வரைக்கும் அவங்க தான் பார்ப்பாங்க. அவங்க இல்லைன்னா இந்த தூய்மை பணி நடக்காது. ஆனா அவர்களை எவ்வாறு வந்து கையாளுறதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்சத்தில் அவர்களுக்குரிய அங்கீகாரம் முழுவதுமாக கொடுக்கப்பட்டு அவர்களின் தரம் உயர்த்தப்படும் முதல்ல. அதற்கப்புறம் கண்டிப்பாக தூய்மையான நகரங்கள் பட்டியலில் திருச்சி முதலிடத்தில். திருச்சியின் வளர்ச்சிக்கு பெரும் உறுதுணையாக இருப்பது இரண்டு மத்திய தொழிற்சாலைகள் மட்டுமே, பெல் ஒன்று, ஓஎஃப்டி ஒன்று. பொன்மலையை சேர்த்துக்கலாம், பொன்மலை அந்த பணிமனை. அதன் பிறகு மத்திய அரசின் திட்டத்தின் மூலம் எந்தவித தொழிற்சாலைகளும் கொண்டு வரவில்லை. திருச்சி பாராளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்காக திருச்சி மற்றும் கந்தர்வக்கோட்டையில் மத்திய அரசின் தொழிற்சாலைகள் நிறுவப்படும். இதன் மூலம் தகுதியான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு, அதில் தம் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். காரணம் வெளிநா இந்த வீட்டு பார்த்துருப்போம், எல்லாம் வெளிநாடுக்கு வேலைக்கு போறதுக்கு மெயின் காரணமே இங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லை. மெட்ரோ கொண்டாடலாம், புது பஸ் ஸ்டாண்ட் கொண்டாடலாம், ஆனா அந்த மெட்ரோல டிராவல் பண்ணி எங்க போக போறோம்? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வேலை செஞ்சு தொழில் ஈட்டலாம், வருமானம் ஈட்டலாங்கிற போது நம்மளுக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் பெர் கேபிட்டா இன்கமே கிடையாது திருச்சியில. மெயின் ரீசன் வந்து நம்மள்ட்ட இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது. இந்த மூணு இண்டஸ்ட்ரீஸை விட்டா பெருநகர ஒரு இண்டஸ்ட்ரி. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த எம்எஸ்எம்இல நிறைய நீங்க பேசிட்டு இருக்கோம். வெளியில உள்ள அந்த ஆன்சிலரி யூனிட்ஸ்லாம் நிறைய மூடிட்டாங்க. இப்போ அவங்களுக்கே வந்து ஏகப்பட்ட இழப்புகள். இதெல்லாம் சரி செய்து புதிய தொழிற்சாலைகள் கண்டிப்பாக மத்திய அரசின் ஒப்புதலோடு அவர்களின் மூலமாக கொண்டாடுறதுக்கு ஈஸியாக சாத்தியமாகும் நாடாளுமன்ற. ஏன்னா கண்டிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மத்தியிலே அமைய போகும் மோடி அவர்களின் ஆட்சியில் கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கண்டிப்பாக இது சாத்தியப்படும். போக்குவரத்து மேலாண்மை. மாநில குற்றப்பிரிவின் அறிக்கைப்படி கடந்த ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலை மூலம் நடக்கும் விபத்துகள் அதிகமாக உள்ளது. எனவே குறுகலாக இருக்கும் திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் நடக்கும் விபத்துகளை தடுக்கும் வகையில் சாலையை விரிவுபடுத்தி பாதுகாப்பு அம்சங்களுடன் உள்ளடக்கிய நான்கு வழிச்சாலையாக தரம் உயர்த்தப்படும். இப்போ நேஷனல் ஹைவேஸ் பார்த்துருப்பீங்க திருச்சி புதுக்கோட்டை, அது நார்த்தாமலை கிட்டலாம் இப்போ டே வந்து எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் ஆகும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலான திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டையில் அனைத்து கிராமங்களும் சென்றடையும் வகையில் சாலைகள் தரம் உயர்த்தப்பட்டு போக்குவரத்து சீர் செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். முக்கியமாக போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பொருட்டு திருச்சியில் பால் பண்ணை திருவரம்பூர் சாலையில் உயர்மட்ட பாலையில் அமைக்கப்படும். ரொம்ப வருஷம் அந்த கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு தடவை அவர் இப்போ உள்ள மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏ இருந்தார், இன்னும் அந்த இஷ்யூ சால்வ் பண்ணல. சர்வீஸ் ரோடு வேணும்னு ஒரு ஒரு தாரா நினைக்கிறாங்க, இன்னொருத்தர் சர்வீஸ் ரோடு வேணாங்கிறாங்க. இப்போ பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா எலிவேட்டட் ஹைவேன்னு ஒன்று, அங்கே டோல்கிட்ட ஏறினோம்னா ஈஸியாக சிட்டிக்குள்ளே வர மாதிரி. இந்த இரண்டு தரப்புக்கும் அவர்களின் ஒத்து ஒத்துழைப்போடு இந்த திட்டங்கள் கொண்டு வரப்படும். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நலன். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து மற்ற மாநிலம் மற்றும் அயல்நாள் அயல்நாட்டிற்கு புலம்பெயர்ந்த தமிழர்களின் உரிமை மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் வகையில் எனது அலுவலகங்களில் புலம்பெயர் தமிழ் தொழிலாளர் நல மையம் அமைக்கப்பட்டு உதவிகள் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை நகரங்களில் பல பேர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, வளைகுடா போன்ற நாடுகள் எல்லாம். அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருவாங்க, அடிமைத்தனம் இருக்குது. இதெல்லாம் சரி செய்யும் பொருட்டு அவங்க யார்கிட்ட போய் பார்க்கறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதற்காக நம்ம அமைக்க போகிற எம்பி அலுவலகத்தில் அதற்கென்று தனியாக ஒரு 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 அலுவலரை போட்டு அந்த குறைகளும் சரி செய்யப்படும். ஸ்மார்ட் சிட்டி, புதுக்கோட்டையை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன வசதிகளை உள்ளடக்கிய உள்கட்டமைப்புகள் கொண்டு வரப்படும். அதனைத் தொடர்ந்து கந்தர்வக்கோட்டையிலும் ஸ்மார்ட் வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படும். திருச்சி அடையாளங்களில் ஒன்றான பல பெருமைகளை சுமந்து நிற்கும் காந்தி மார்க்கெட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் துவங்கப்பட்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலில் விரிவாக்கப்பட்டு மகாத்மா காந்தி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஆறேகால் ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட இந்த மார்க்கெட்டில் தற்போது இரண்டாயிரத்துக்கும் அதிகமான சில்லறை தரைக்கடை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். பழமண்டி, வெங்காய மண்டி, வாழை மண்டி, உருளை மண்டி, மீன் மார்க்கெட் என பல்வேறு மொத்த மற்றும் சில்லறை வியாபாரம் செய்து வருகின்றனர். சில்லறை வியாபாரிகள் காந்தி மார்க்கெட்டை நம்பியுள்ளது தங்கள் வாழ்வாதாரம் உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க காந்தி மார்க்கெட்டை மாற்றியமைத்து மாவட்டத்திற்கு வெளியே வைக்க திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. அதை நம்பியுள்ள வியாபாரிகளின் நிலைமை கேள்விக்குறியாகியுள்ளது. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பிறகு தலைமையாக தலையாய கடமையாக இங்கு தடுத்து இங்கேயே வியாபாரிகளின் வணிகத்தை மேம்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்தார். இது ஏற்கனவே நான் சொன்னதான். அந்த பசுமை பூங்காவை அழிச்சிட்டு காந்தி மார்க்கெட்டை அங்கே கொண்டு போகிற பிளான். காந்தி மார்க்கெட்டை கொண்டு போகிற பிளான்ல பசுமை பூங்காவை அழிச்சிட்டு அங்கே ஒரு மார்க்கெட் போடவே ஆப்வியஸ்லி வந்து காந்தி மார்க்கெட்டோட மார்க்கெட்டு போயிடும். பசுமை பூங்காவும் வேணும், அப்போ காந்தி மார்க்கெட் வேணும். வின் வின் சுச்சுவேஷன். ஏன்னா முதல் வந்து பசுமை பூங்கா திருப்பி அதே இடத்துல ரிட்டைன் பண்ணாலே காந்தி மார்க்கெட்டோட தரம் உயரும். அதுக்கு என்னென்ன தேவைகளோ அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம ரெடி பண்ணி. நீர்வளத்துறையை மட்டும் பிடபிள்யூ எல்லாமே திரு ஏவா வேலு அவர்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நீர்வளத்துறையை மட்டும் திரு துரைமுருகன் அவர்கள் வச்சிருக்காரு. இதற்கு காரணம் என்னங்கிறது நீங்க பத்திரிகையில நீங்க எல்லாம் போட்டீங்க. அவரோட கூட்டாளி யாரு, அவர் லண்டன்ல யார் யாரை பார்த்தாருன்னு திரு கதிரானந்த் அவர்கள், துரைமுருகனோட பையன், அவரும் மணல் சப்ளிமெண்ட் பண்றவரும் பார்ட்னர். பேப்பர் நீங்க போட்ட ரிப்போர்ட்டர்ஸ் தான் சொல்றேன், அந்த போட்டோஸ் மட்டும் இருக்கு. அவர் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற வரையில் இவர்கள் இங்க கேண்டிடேட்டா தான் இருப்பாங்க. என்ன சொல்ற மாதிரி டிஎம்கே கூட்டணி வந்தா நீ பார்த்துக்க, டிஎம்கே இல்லை நான் நான் பார்த்துக்கிறேன். ரெண்டு பேருக்கும் முக்கியமான இருக்கும் வரையில் சாத்தியம்.
சார் காவேரி இருக்காரு, காவேரி இருக்காரு. கண்டிப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் இங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பதவியேற்கும் போதுதான் நாங்கள்
கண்டிப்பாக இருபத்தி ஆறுல வந்து கவர்மெண்ட் ரெண்டு கவர்மெண்ட் இருக்கு. ஒன்னே ஒன்று சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நேரு வந்து அமைச்சரானார். இன்னைக்கு வருஷம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அவர் ஒரே மந்திரி தான் இருக்கார். ஜெயலலிதா பீரியட்ல அஞ்சு ஆறு மந்திரி இருந்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெல்லமண்டி நடராஜன், பரஞ்சோதி, சிவபதி, வளர்மதி, பூனாச்சி, இன்னொருத்தர் பேர் என்ன, அண்ணாவி, அஞ்சு மந்திரி வந்துட்டாங்க. ஆனா திமுக ஒரே மந்திரி தான் இருக்காங்க. நீங்க அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. மன்னராட்சி தான் இது, வேற எதுவுமே கிடையாது. மீண்டும் அவர் செல்வராஜ் இருந்தாரு, அந்த குடும்பம் ஒண்ணு இல்லாம ஒளிஞ்சு போச்சு. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் ஜாஸ்தி. திமுக ஒரு தலைவர் கூட தலையெடுக்க முடியாது. அடுத்த தலைமுறை அப்படிதான் முடியும். சட்டமன்ற தேர்தல் வரும், கண்டிப்பா எழுதி வச்சுக்க, இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியே இருக்கு. சேலஞ்ச் பண்றேன் நான்.
பாராளுமன்ற ELECTION முடிஞ்ச உடனே.
ஏன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களா சொல்லிடவா? சொல்லிடுவா சார். நான் சொல்லட்டுமா? அவர் டீட்டெயில் நேரம் பத்தி சொல்லட்டுமா? எடுத்துக்கிறீங்களா? எடுத்துங்க.
கொஞ்சம் சைலண்ட் கலெக்ஷன் பண்ணுங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக பெரம்பலூர்ல அமைச்சர் நேருவினுடைய மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே ஒரு ஒன்றிய கழக செயலாளர் ஆக்கப்பட்டவர் செல்வராஜ் அமைச்சரால, முன்னாள் அமைச்சர் செல்வராஜால் அமைச்சர் ஆக்கப்பட்டு அதன் பிறகு சேர்மன் ஆகி அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் நேரு மந்திரி ஆகிறார். அதுக்கப்புறம் அந்த செல்வராஜுக்கு சீட்டு கொடுக்காம பண்ணவர் நேரு. ஏன்னா அவர் மனசூர்ல தான் ஜெயிச்சார். செகண்ட் டைம் சீட் கொடுக்கல அவருக்கு, அவர் வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. அவர் பையன் யாருமே அரசியலுக்கு வரல, ஒரு சேர்மன் ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல. ஆனா நேரு பையன் இப்ப எம்பி ஆக முயற்சி பண்றார். நெக்ஸ்ட் அவர் வர்றதுக்கு முன்னாடி எஸ் கே வடிவேலுன்னு ரெண்டு பீரியட் எம்எல்ஏ, தொட்டி எம்எல்ஏ, முன்னாள் மாவட்ட கழக செயலர் அன்பிற்கு அப்புறமே வந்தவர். அவரோட குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியல. நல்லா புரிஞ்சு, நான் சொல்றதெல்லாம் முத்தரையர் பட்டியல். நான் அடுத்த முத்தரையர் பட்டியலுக்கு வரேன், அடுத்தது கள்ளர் பட்டியலுக்கு வர்றேன், அதுக்கப்புறம் தேவேந்திர குலர் பட்டியலுக்கு வர்றேன். முதல் பட்டியல முத்தரையர் பட்டியல நம்பர் ஒன் எஸ் கே வடிவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியல. அவர் பையன் யாரும் அரசியலுக்கு வர முடியல, அரசியலுக்கு வர முடியல. அதற்கு அடுத்தா போல் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொட்டியத்துல ரத்தனம்னு ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் வந்து எம்எல்ஏ ஆகி குறைஞ்ச ஓட்டு வித்தத்துல தோத்தார். அவரு வாஷ் அவுட், அவர் வர முடியல. அதுக்கப்புறம் ஜீயபுரம் செல்லாண்டின்னு ஒருத்தர் ஒன்றிய கழக சேர்மன் இருந்தார், அவர் குடும்பமும் வீணா போயிடுச்சு. இப்ப இருக்கிற அவைத்தலைவராக இருக்கிற பேரூர் தர்மலிங்கம் அவரோட குடும்பமும் வீணா போயிடுச்சு. அதுக்கு அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா குளித்தலையில குளித்தலைங்கிற முசிறியில முசிறி பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கராசன் ஒரு சேர்மன் இருந்தாரு. எல்லாம் திமுக எண்பத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நான் சொல்றது எல்லாமே. அவரு முத்தரையர், ஒன்றிய கழக செயலாளர், அவர் குடும்பம் ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. அதுக்கு அடுத்தாப்புல எடுத்தீங்கன்னா டோல்கட் சின்னசாமி ஒன்றிய கழக செயலாளர், அவர் குடும்பம் ஒண்ணு இல்லாம பையங்க எல்லாருமே அரசியலுக்கு வர முடியல. இப்படி படிப்படியா பட்டியலிட்டுட்டே போலாம் ஒவ்வொரு ஆளா. அது மாதிரி பதினஞ்சு முத்தரையர் தலைவர்கள் திமுகவில் ஒடுக்கப்பட்டு அடியோட நசுக்கப்பட்டார்கள். ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை TRICHY மாவட்டத்தில் ரெண்டு பர்சன்ட் உள்ள மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரை மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்கள் முப்பது வருஷமா வச்சிருக்காரு. இதனால முத்தரையர் சமுதாயம் அடியோடு அழிஞ்சு போச்சு. அடுத்தது கள்ளர் சமுதாயம். கே என் சேகரன் ஒரு திருப்பு தான் எம்எல்ஏ ஆனாரு, அதுக்கப்புறம் அவர் தலை தூக்கவே முடியல. அன்பில் பெரியசாமி அவரையும் வளர விடல. திருவெறும்பூர் துறைன்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார், எங்க இருக்காருன்னே தெரியல. நாகவேணி வேலு அவரும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். கே கே எம் தங்கராசு நகர செயலாளர் இருந்தார், அவர் குடும்பமும் அடியோடு அகற்றப்பட்டது. சாத்தனூர் சாமி ஐயா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. செங்குறிச்சி கருப்பையா முக்குலத்தோர் சமுதாய சேர்ந்த இந்த பத்து பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதற்கு அடுத்த போல் தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்த திரு கொடமுருட்டி சேகர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் திமுக மீது நடவடிக்கை எடுத்த பொழுது கொடமுருட்டி சேகர் ஒரு வருஷம் குண்டாச இருந்தார். நேரு கூட தான் ஒன்னா ஜெயில படுத்திருந்தார். இன்னைக்கு அந்த கொடமுருட்டி சேகரை ஓரம் கட்டி வச்சு கட்சியிலே இல்லாம ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பம்பர சுத்தி பிச்சை அவர்கள் லால்குடி சேர்மனா இருந்தாரு. அவர் என்ன ஆனாரு? கடைசியில இறந்து போய் அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஆள் கூட வர முடியல. அதே மாதிரி ரத்தனசாமி, முத்தரை சமுதாயத்தை சேர்ந்த ரத்தனசாமி டான்போ சேர்மனா இருந்தாரு. கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டாரு. அவர் வீட்டுக்கு போறார், கீழே பாடியை படுக்க வச்சிருக்காங்க, மேல கீத்துல இருந்து தண்ணி ஒளி பாடி நனையுது. அந்த குடும்பம் வீணா போயிடுச்சு. கிட்டத்தட்ட TRICHY மாவட்டத்தில் கடந்த முப்பது ஆண்டு காலமா திமுகவில் இருக்கின்ற அனைத்து முத்தரையரோட தலைவர்களை அழிச்சவர் நேரு. அதற்கு பிறகு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த பத்து பேர் அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இப்ப நான் சொன்ன தேவேந்திர குல வேளாளரை அடிச்சிருக்காங்க. இப்படி படிப்படி படியா பெரும் சமுதாயத்தை அழிச்சு அதன் மேல மேறி நிற்கிறவர் தான் இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் நேரு அவர்கள். தொடர்ந்து அவர் இருப்பார்களானால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியான்னு நான் மரியாதைக்குரிய தமிழக முதல்வரை கேட்கிறேன். திராவிட மாடல்னா என்ன? திமுக என்ன சொல்லுவாங்க? தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிசி எம்பிசி வாழ வைக்கிறோம்பாங்க. இந்த எம்பிசி பிசி அத்தனையுமே அழிச்சவர் நேரு. இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் சொன்ன இருபத்தஞ்சு குடும்பம், முத்தரையர் குடும்பம், கள்ளர் குடும்பம், தேவேந்திர குல குடும்பம், ஒருத்தன் கூட அரசியலுக்கு வர முடியல. நல்லா பாருங்க, முப்பத்தைந்து ஆண்டு ஆச்சு, ஒரு பையன் சேர்மன் ஆக முடியல, ஒரு பையன் எம்எல்ஏ ஆக முடியல. ஆனால் தன்னோட மகனை தன்னோட மகனை இன்னைக்கு எம்பி ஆக்க துடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே சீட்டை தானே இன்னைக்கு ராமஜெயம் கேட்டான் எம்பி சீட்டு. இன்னைக்கு அவன் மகன் கேட்கறான், ராமஜெயம் பையன் கேட்கறான், இதை தானே எங்க அப்பா கேட்டாரு, எங்க அப்பாவுக்கு கொடுக்காம நீ நெப்போலியனுக்கு கொடுத்தில்ல, இன்னைக்கு ஓமோன்னு கொடுக்கும் போது இருக்குதான்னு கேட்கறான். வீட்டுல வீட்டு குடும்ப பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்படி வந்து எல்லாத்தையும் அழிச்சு, சமுதாயத்தை அழிச்சு, அவங்க குடும்பத்தை அழிச்சு மேல வர நேரு அரசியலுடைய முடிவு காலம் மிக விரைவில் ஆரம்பிக்கும், அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஏற்கனவே முப்பது ஆண்டு காலமாக இந்த TRICHY யில ராமஜெயம் பண்ண அட்டுழியம் அவ்வளவு பேத்துக்கும் தெரியும். அவரோட மரணத்தை பத்தி எல்லாம் சந்தோஷப்பட்டவங்க இருக்காங்களே தவிர யாரும் வருத்தப்பட்டவங்க யாரும் கிடையாது. எத்தனை அனைத்து டாக்டர்ல இருந்து இன்ஜினியர்ல இருந்து பெரிய கோடீஸ்வரர்ல இருந்து எல்லாமே சரி, யாருமே கிடையாது. நயவஞ்சகத்திலே ஒன்னா நம்பர் அந்த.